எந்த வசனத்தோட அர்த்தம் கேட்டிருக்காங்கன்னா சங்கீதம் நாற்பத்தாறாம் சங்கீதத்துல ஃபர்ஸ்ட் வசனத்தோட அர்த்தம் கேட்டிருக்காங்க. இப்போ என்ன இருக்குன்னு பார்ப்போம், வாசிப்போம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். எப்படியா நம்ம தேவன், நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அடைக்கலமும் நமக்கு பலனும். நம்ம ஒரு ஆபத்து ஒரு பிரச்சனைன்னு ஒரு இடத்துல இருந்தோம்னா அந்த இடத்துல நமக்கு ஒரு அனுகூலமான, நம்ம அந்த பிரச்சனையில இருந்து மீண்டு வர்ற மாதிரி ஒரு துணையா நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இருப்பார். அதனால நம்ம அவர் மேல நம்பிக்கை வச்சாலே போதும். அவர் நமக்கு அடைக்கலும் பலனுமா நம்ம எந்த பிரச்சனையில விழாம, நம்ம பிரச்சனைகள் எந்த வாழ்க்கையில பிரச்சனைகள் வராம இருக்காது. பூமியில இருந்தாலே வாழ்க்கையில பிரச்சனைகள் வரதான் செய்யும், அதுதான் நமக்கு உண்மை. அந்த பிரச்சனைகள்லையும் நம்ம அதுல உளுந்து அதுல அழிஞ்சு போயிடாம இருக்க நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம பிடிச்சுக்கிட்டாலே போதும். அவரை பிடிச்சுக்கிட்டாலே நமக்கு எந்த பிரச்சனையிலையும், எந்த பிரச்சனையில இருந்தாலும், என்ன சூழ்நிலையில இருந்தாலும், என்ன நிலைமையில இருந்தாலும் அவரு நம்மளை அந்த இடத்துல இருந்து மீட்டு கொண்டு வருவார். அவரு நம்மளை பாதுகாப்பார். அதனால அவர் மேல நம்பிக்கை, அவர் மேல விசுவாசமா இருங்க, அவரோட அடைக்கலத்துல இருங்க. இதை தான் அந்த வசனத்துல சொல்லியிருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியல, அர்த்தம் புரியல, உங்களுக்கு கேள்வி பதில் எதுவும் இருக்கு, இல்லைன்னா உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணா கமெண்ட் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. ஆண்டவர் கிருபையில அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.